எனக்கு ஒரு விசாலம் உண்டானால் நலமாயிருக்கும் என்று நினைக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது 2 சாமுவேல் 22:20. என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். ராகாபுக்கு தேவன் மேல் பிரியமும் விசுவாசமும் இருந்தபடியினால் வேவுக்காரரை தப்புவித்தார். எனவே தேவ பிரியமும் அவள் மேல் வந்தபடியினால் அவளை தப்புவித்து விசாலத்தில் கொண்டு வந்து இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கத்தக்கதாக வரலாற்று பட்டியலில் அவள் பெயரும் இடம்பெற்றது. தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யும் போது நம்மேல் அவருக்கும் பிரியம் வருவதனால் எல்லா ஆபத்துகளுக்கும் நம்மை தப்புவித்து விசாலத்தில் கொண்டு வந்து நம்மை மகிழ்ச்சியாக்குவாருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் உமக்கு பிரியமானதை செய்து உம் பிரியத்தை சம்பாதித்து சகல ஆபத்திலிருந்தும் தப்புவிக்கப்பட்டு விசாலமான வழியில் செல்லத்தக்கதாக உம் கரம் கொண்டு என்னை நடத்தும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.